நீங்கள் எல்லோருமே பத்திரிகைகளில் வரும் சிறுகதைகளை விரும்பி படிப்பவர்கள்தானே? அம்மாவின் பெருமைகளை பற்றி, சிறப்புகளை பற்றி இதுவரை ஆயிரம் கதைகள் படித்திருப்பீர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். கொஞ்ச காலமாக நல்ல அப்பாக்களை பற்றியும் நிறைய கதைகள் வர தொடங்கிவிட்டன என்றுதான் சொல்ல வேண்டும். நல்ல அம்மா, நல்ல அப்பாக்கள் மட்டும்தான் நம்மிடம் இருக்கிறார்களா? நம்மிடம் நல்ல மகன்களும் இருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். மகன்கள் என்றால் பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கொண்டு வயசான காலத்தில் பெற்றோர்களை முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் தள்ளும் மகன்களை பற்றி தான் நீங்கள் இதுவரை கேள்விப்பட்டிருப்பீர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். நான் இப்ப சொல்லப்போவது வேறு மாதிரியான ஒரு மகன் பற்றியது என்று தான் சொல்ல வேண்டும். எங்கள் கிராமத்தில் ராமச்சந்திரன் என்ற ஒருவர் இருந்தார். அவர் எனக்கு உறவு. அவர் அப்பா நாகராஜன் இறந்து பத்து வருஷங்கள் இருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். நாகராஜன் காலமான பிறகு அவர் மனைவி பழனியம்மா, மூத்த மகன் ராமச்சந்திரன் வீட்டில்தான் வசித்து வந்தாங்க என்று தான் சொல்ல வேண்டும். எங்க ஊரு கொங்கு நாட்டில் இருக்கும் ஒரு சிறிய கிராமம். கொங்கு நாட்டை பற்றி சொல்லும் பொழுது ஒரு விஷயத்தை சொல்லிதான் ஆக வேண்டும் என்று தான் சொல்ல வேண்டும். தப்பாக நினைக்காதீர்கள். இந்த செய்தி இந்த கதைக்கு அவசியமாக இருப்பதால் தான் சொல்கிறேன் என்று தான் சொல்ல வேண்டும். சாப்பாட்டில் கொங்கு நாட்டு ஸ்பெஷல் என்று ஒன்று இருக்கிறது. அது அதுதான் நாட்டுக்கோழி குழம்பு என்று தான் சொல்ல வேண்டும். இந்த கொங்கு நாட்டு கோழி குழம்பை நினைத்தாலே நாவில் எச்சில் ஊறும். நிறைய சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டை வதக்கி காரத்திற்கு மிளகாயோடு மிளகையும் சேர்த்து அந்த குழம்பை கொதிக்க விடும் பொழுது அந்த வாசம் எட்டோருக்கும் மணக்கும். குழம்பு கொதிக்கும் பொழுதே வீட்டில் இருக்கும் சில பேர் கறியில் உப்பு காரம் பார்க்கிறேன் என்று பாதியை காலி செய்து விடுவார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். கொங்கு நாட்டில் பண்டிகை நாட்களில் ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லாமல் எல்லோருடைய வீட்டிலும் இந்த மணம் வீசும் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுக்கு கொங்கு நாட்டில் ஏதாவது உறவுகள் நட்புகள் இருந்தால் அங்கு போகும் பொழுது ஒரு முறையாவது இந்த நாட்டுக்கோழி குழம்பு வைத்து தரும்படி கேட்டு சாப்பிடுங்கள். அப்புறம் ஆயுசுக்கும் இந்த கொங்கு நாட்டை மறக்க மாட்டீர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். சரி, கதைக்கு வருவோம். பழனியம்மா இருக்கிறார்களே, அவர்களுக்கு இந்த நாட்டுக்கோழி குழம்பு என்றால் உசுறு என்று தான் சொல்ல வேண்டும். வாரத்திற்கு இரண்டு முறையாவது சாப்பிட்டு விடுவாங்க. நாட்டுக்கோழியில் இளம் கோழியாக வாங்கி அவர்கள் வீட்டில் குழம்பு வைத்து அது கொதிக்கும் பொழுது அந்த தெருவே மணக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். கிராமத்தில் அவர்கள் பக்கத்து வீட்டில் நான் தான் குடியிருந்தேன்.
ஆசை வெட்கமறியாது என்று சொல்வார்கள். பழனியம்மா வீட்டில் குழம்பு கொதிக்கும் வாசம் வரும் பொழுது நான் மெதுவாக ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு போய், அத்தை கொஞ்சம் குழம்பு கொடுங்கள் என்று கேட்டு விடுவேன் என்று தான் சொல்ல வேண்டும். அவர்கள் சிரித்து கொண்டே பாத்திரத்தில் நிறைய குழம்பு விட்டு கரண்டியில் நாலு கறி துண்டுகளை எடுத்து போட்டு சிரித்து கொண்டே கொடுப்பார்கள். அதை நான் வாங்கி கொண்டு வரும் பொழுது என் மனைவி தலையில் அடித்து கொள்வாள் என்று தான் சொல்ல வேண்டும். என் தொழில் நிமித்தம் பக்கத்து நகரமான ஈரோட்டிற்கு நான் குடி வந்து ஐந்து வருஷமாச்சு. கிராமத்திற்கு வாய்ப்பு கிடைத்து போகும் பொழுது எல்லாம் ராமச்சந்திரன் வீட்டிற்கு போய் பழனியம்மாவையும் பார்த்துவிட்டு வருவது என் பழக்கம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு நாள் ஈரோட்டு கடைவீதியில் ராமச்சந்திரனை சந்தித்து பேசிக் கொண்டிருந்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். அப்பொழுது அவர் கொஞ்ச நாளா அம்மாவுக்கு உடம்புக்கு சரியில்லை என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். உடனே ஞாயிற்றுக்கிழமை கிராமத்திற்கு போக திட்டமிட்டேன். நாட்டுக்கோழிக்கறி ஒரு கிலோ வாங்கி வந்து என் மனைவியிடம் கொடுத்து பழனியம்மாவை பார்க்க போகும் விஷயத்தை சொன்னேன் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு மணி நேரத்தில் நாட்டுக்கோழி குழம்பு தயார். குழம்போடு வறுவலும் சேர்த்து ஒரு நான்கு அடுக்கு டிஃபன் கேரியரில் போட்டு கொடுத்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். என் கார் ராமச்சந்திரன் வீட்டு வாசலில் நின்றவுடன் அவரே ஓடி வந்து வாங்க மாப்பிள்ள என்று வாய் நிறைய சொல்லி கைகளை பிடித்து வீட்டிற்குள் அழைத்து போனார் என்று தான் சொல்ல வேண்டும். நானும் டிஃபன் கேரியரை எடுத்துக்கொண்டு பழனியம்மாள் படுத்திருந்த ரூமிற்கு நுழைந்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். பழனியம்மாளுக்கு இப்பொழுது சுமார் எழுபது வயசு இருக்கும். முதுமை முற்றிலும் அவர்கள் மேல் தன் கைவரிசையை காட்டியிருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். என்னை பார்த்தவுடன் கட்டிலில் படுத்திருந்த பழனியம்மாள் வாங்க தம்பி என்று சிரித்து கொண்டே எழுந்து உட்கார்ந்து கொண்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். என் மேல் பழனியம்மாளுக்கு எப்பொழுதுமே பிரியம் அதிகம். அதோடு நான் வெளியூர் போய்விட்ட விருந்தாளி என்று தான் சொல்ல வேண்டும். என்னை பார்த்தவுடன் முகத்தில் தெரிந்த மகிழ்ச்சியில் அந்த அம்மாவின் உடற் சோர்வெல்லாம் போய்விட்டது போலும் என்று தான் சொல்ல வேண்டும். அத்தை, போன தடவை நான் வந்த பொழுது நல்லா தானே இருந்தீங்க என்று கேட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். ஆமா தம்பி, இந்த ஒரு வருஷமாவே உடம்பு சுத்தமாக சரியில்லை. எனக்கு சுகர் பிரஷரோடு மூட்டு வலியும் சேர்ந்து இருப்பதால் பார்க்கிற டாக்டர்கள் எல்லோருமே இனிமேல் நீங்க ஓய்வா இருக்க வேண்டும் என்று சொல்றாங்க. அவங்க சொல்றது சரிதான் அத்தை, இனிமே நீங்க ஓய்வா இருப்பது தான் நல்லது என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். அது என்ன தம்பி கையில் டிஃபன் கேரியர், வாசனை ஊரை தூக்குது அத்தை, நான் உங்களுக்காக ஆசாசியா நாட்டுக்கோழி வாங்கி குழம்பு வைத்து கொண்டு வந்திருக்கிறேன். உங்களுக்கு நாட்டுக்கோழினா உசுறு ஆச்சே என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். பழனியம்மா வாய் விட்டு சிரிச்சாங்க. அத்தை, எதற்கு சிரிக்கிறீங்க என்று கேட்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். தம்பி, நான் கோழிக்கறி சாப்பிட்றதை விட்டு ஆறு மாசம் ஆகிறது. நீங்க அந்த டிஃபன் கேரியரை எடுத்து சமையல் அறையில் இருக்கும் மருமகள் பூமா கைகளில கொடுத்துடுங்க என்று சிரித்து கொண்டே சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். சத்தியமாக என்னால் நம்ப முடியவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அத்தை, நிஜமாதான் நீங்க சொல்றீங்களா? என்னால் நம்பவே முடியல. நான் எத்தனை வருஷமா உங்களை பார்க்கறேன். உங்க உசுரே இந்த நாட்டுக்கோழி குழம்புல தான் இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். நீங்க சொல்றது கூட ஒரு விதத்துல சரிதான் தம்பி. ஆனா ஒரு பொண்ணுக்கு உசுரை விட தாய்ப்பாசம் பெருசு என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். அத்தை, இன்னும் எனக்கு புரியல. உங்களுக்கு விவரமா சொல்றேன். என் மனசில் இருப்பதை யாரிடமாவது சொன்னால்தான் எனக்கும் சற்று ஆறுதலாக இருக்கும் என்று சொல்ல ஆரம்பித்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். நான் எழுந்து போய் பழனியம்மா கட்டிலுக்கு அருகில் உட்கார்ந்து கொண்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். தம்பி, கடந்த ஒரு வருஷமாவே என் ஜீரண சக்தி குறைஞ்சு போச்சு. அசைவம் சாப்பிட்டா சுத்தமாக ஒத்துக்கிறதில்ல. அன்று முழுவதும் வயிற்றால போகுது. அதற்காக சிக்கன் சாப்பிடாம இருக்க முடியலை. அது ராமச்சந்திரனுக்கும் தெரியும். அவன் ஒன்றும் சொல்ல மாட்டான். ஜெலுசில் பாட்டில் பாட்டிலாக வாங்கி வைத்து விட்டு போய்விடுவான். நானும் சிக்கனை சாப்பிட்டு விட்டு அதை குடித்து விட்டு படுத்துக்கொள்வேன் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு நாள் இரவு நடுச்சாமம். வீட்டிலே யாரோ பாத்ரூமில் துணி துவைத்து கும்முவது கேட்டது. நம்ம வீட்டில் இருப்பது ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் இருக்கு, எதற்கு இந்த அர்த்த ராத்திரியில் துணி துவைக்கிறார்கள்? மெதுவாக எழுந்து போய் பார்த்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். நீயே பார்த்திருப்பாய், உங்க மாமா போன பிறகு நான் கட்டும் வெள்ளை புடவைகள் தும்பைப்பூ நிறத்தில் இருக்கும். அந்த வெள்ளை புடவைகளில் இருக்கும் கரைகள் மேல் சோப்பு போட்டு உரசி ராமச்சந்திரன் புடவைகளை கும்மி அலசி கொண்டிருந்தான். ராமச்சந்திரா, உனக்கு அறிவு இருக்கா? நீ ஆம்பளைடா? நடு ராத்திரியில பாத்ரூம்ல உட்கார்ந்து இப்படி பொம்பளை புடவைகளை துவைத்து கொண்டிருக்கிறாய் என்று சத்தம் போட்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். உடனே அவன் எழுந்து வந்து என் வாயை பொத்தி அப்படியே என் ரூமிற்கு இழுத்து வந்து விட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். அம்மா ப்ளீஸ் சத்தம் போடாத. பூமா எழுந்து கொண்டால் அவ ரொம்ப வருத்தப்படுவா. நீ என்னடா சொல்ற? அம்மா, நீ அசைவம் சாப்பிட்டா உனக்கு வயிற்றுப்போக்கு இருப்பதால உன் வெள்ளை புடவைகளில் பின்பக்கம் அசிங்கமாகி விடுகிறது. அதனால் மற்ற துணிகளோட உன் புடவைகளை வாஷிங் மிஷினில் போடுவதில்லை. அதனால் பூமா தான் அவைகளை தனியாக துவைத்து கொண்டிருந்தாள். ஒரு நாள் ரொம்ப அசிங்கமாக இருந்தது. பூமா முகத்தை சுளித்து கொண்டே உன் புடவைகளுக்கு சோப்பு போட்டு கொண்டிருந்ததை பார்த்தேன். என்ன இருந்தாலும் அவள் வேறு வீட்டிலிருந்து இங்கு வாழ வந்த பெண். அவள் வெளியில் சொல்லாவிட்டாலும் அவளுக்கு சங்கடமாக இருக்கதான் செய்யும். நான் உன் ரத்தம் அம்மா. அந்த காலத்தில் இந்த லெட்ரின் எல்லாம் வராத காலத்தில் எனக்கு ஏழு எட்டு வயசு வர நீ என் பின்பக்கம் தேய்த்து தேய்த்து ஆய் கழுவி விட்டதை நான் மறக்கவில்லை அம்மா. நான் உயிரோடு இருக்கும் பொழுது வேறு யாரும் உனக்கு இது போன்று வேலைகளை செய்யக்கூடாதம்மா. பெத்த தாய்க்கு இது போல் சேவை செய்யும் பொழுது எனக்கு சந்தோஷமாக தான் இருக்கு என்று நான் பெற்ற தங்கம் என்னிடம் சொன்னதை கேட்ட பிறகு என் பிள்ளைக்கு சிரமம் தரும் என்று இந்த சிக்கன் சாப்பிடுவதையே விட்டுவிட்டேன்பா என்ற பழனியம்மாளின் பேச்சு என்னை மிகவும் ஆச்சரியப்பட வைத்தது. பெற்ற தாய்க்கே தாயாக சேவை செய்யும் ராமச்சந்திரனை போன்ற நல்ல மகன்களும் நம்மிடம் இருக்கத்தான் செய்கிறார்கள் என்றாள் என்றான்.